ஆகவே முதல்ல நல்லா இருக்குங்க, ஒரு மாசம் 2 மாசம் நீ நினைச்ச மாதிரியே நீ மேரேஜ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருமே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு நாள் இருக்குது, புயல் வரும், கடல் கொந்தளிக்கும், அப்ப நீ கண்ணீர் விட்டு கதறுவ. அந்த நாள் வரும்போது தேவன் மௌனமாக இருப்பார். கர்த்தரை நீ தேடி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? ஆரம்பத்திலே நீ பிரயாணம் பண்ணி போற சமயத்திலே, சுவாமி என்னுடைய எண்ணங்கள் இப்படி அலையுது, நான் இதை நான் நேசிக்கணும் போல எனக்கு தோணுது, ஆனா உமக்கு அது பிரியமா கர்த்தாவே? நான் உம்முடைய பிள்ளை இல்லையா? எனக்கு ஏன் இந்த எண்ணம் வந்துச்சு? எனக்கு ஏன் இந்த சிந்தை வந்துச்சு? கர்த்தாவே என்னை கட்டுப்படுத்த எனக்கு கிருபை செய்யும் சுவாமி. இது உமக்கு சித்தமா இருக்குமானாக்கா பெற்றோர்கள் மூலியமா இந்த காரியத்தை வாய்க்க செய்யும். சாட்சி கெட்ட நிலைமையில அங்கேயும் இங்கேயும் நாங்க சுத்தி தெளிஞ்சு கர்த்தாவே ரட்சிக்கப்பட்ட இவன் பத்தியா அவளோட போறா அவனோட போறான் பத்தியா என்றெல்லாம் மத்தவங்க உம்மை தூஷிக்காதபடி என்ன நான் கட்டுப்படுத்த எனக்கு கிருபை செய்யும். என்னுடைய எல்லா வாழ்க்கைக்கு நீர் தானே பொறுப்பு சுவாமி என்று சொல்லி வாலிப தங்கச்சிமார் தம்பிமார்கள் அப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் செய்வீங்கனாக்கா.